இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, வார்த்தையின் மணிமுடியே உம்மை ஆராதிக்கின்றேன். உயிருடன் எழுந்து நம்பிக்கையில் நிலைக்கச் செய்தவரே உம்மை வணங்குகின்றேன். விண்ணரசின் நடுவில் வாழ்விடத்தை அமைத்தவரே நன்றியோடு துதிக்கின்றேன். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீரருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் விடுகின்றது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாய் இருக்கும். வறட்சிமிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும் என்று இந்த இறைவார்த்தையின் மூலமாய் திராட்சை செடியாய் உம்மில் இணைந்து வாழ அழைக்கும் தயவிற்காக நன்றி கூறுகின்றேன். நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கொடி திராட்சை செடியோடு இணைந்து இருந்தால் அன்றி தானாக கனி தராது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனி தர இயலாது என்ற உயிருள்ள வார்த்தை மூலமாக படிப்பிப்பவரே, உண்மையான தூய ஆவியாரின் தூண்டுதலும் உம்முடன் என்றும் இணைந்திருக்க அருள் தாரும். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என்ற உயிருள்ள வார்த்தையை மறந்து மனிதர் பின் சென்ற நிலைகளை நினைத்து மனம் வருந்துகின்றேன் ஐயா. என் கண்கள் எப்போதும் விண்ணிலிருந்து வரும் மீட்பிற்காய் காத்திருக்கும் மனம் தாரும். இந்த நாளை ஆசீர்வதியும். விண்ணகச் செல்வங்களை அதிகம் அதிகமாய் நாட அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.